வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பார்ட் டைம் ஜாபாக ஏதாவது ஒரு வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரமான தொழிலாகவும் ஒரு அருமையான பிஸ்னஸாகவும் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பத்துக்கு பத்து இட வசதி இருந்தால் போதும். ஸோ நீங்களும் பண்ணலாம். இது யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆண்கள், பெண்கள், காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட்டு, ஸோ யார் வேண்டுமானாலும் இந்த தொழிலை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹோன் பிஸ்னஸாக இருக்கும். நீங்கள் யாருக்கிட்டையும் வேலைக்கு போக வேண்டியது அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வேலையை செய்யலாம். ஸோ இதுதான் பேப்பர் பிளேட் தயாரிக்கிற வேலைங்க. ஸோ பேப்பர் பிளேட் மட்டும் கிடையாது, பேப்பர் கப்பு, சாம்பிராணி, அதே மாதிரி செருப்பு, அந்த மாதிரி ஏகப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பொருட்களை தயாரிக்கிற வேலையாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சும் சிம்பிளாக குறைந்த முதலீட்டில் வந்து செய்யலாம். ஸோ அதே மாதிரி இது பெரிய அளவுலையும் செய்யலாம். ஒரு அஞ்சு பேர் வச்சு வேலை செய்கிற மாதிரியும் செய்யலாம். அந்த அளவுக்கு இவங்ககிட்ட மிஷின்ஸு, ரா மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே பைபேக்கிங்காகவும் பண்ணிகிட்ருக்காங்க. பைபேக்கிங்னால் அந்த பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி மீண்டும் அவங்கக்கிட்டே கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். <clears throat> So அதே மாதிரி இது நீங்கள் ஒரு நாலே நாலு கடை மட்டும் நீங்கள் லோக்கலில் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாரம் வாரம் அதுக்கான பேமெண்ட்டு, சம்பளம் எல்லாமே கிடைச்சிரும். ஸோ அதனால் இந்த வேலையை வந்து நீங்கள் எடுத்து பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் தொழிலாக, ஒரு நிரந்தரமான வேலையாகவே இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பேப்பர் கப்பாக இருக்கட்டும், பேப்பர் பிளேட்டாக இருக்கட்டும், சாம்பிராணியாக இருக்கட்டும், கல்பம், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுறதுனால அதோட தேவைகள் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியூர் வரைக்கும் சப்ளை பண்ணுறோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சமாக மார்க்கெட் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட தரம் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட குவாலிட்டி, அதாவது அதுக்கான ரா மெட்டீரியலான குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கிறதுனால ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவிலே சேல்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தொழில் எடுத்து பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கலாம். லாஸ் அப்படின்றது வராது. ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு காசு வரப்போகுது, சும்மா இருந்தீங்கன்னா உங்களுக்கு காசு வராது. ஸோ வேலை செஞ்சால் உங்களுக்கு கம்பல்சரி காசு இருக்குது அப்படின்றப்ப அதில் வந்து லாபம் நீங்கள் எடுக்கலாம். இந்த செருப்பு தயாரிக்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பாதிக்கு பாதி லாபம் கொடுக்கக்கூடிய தொழில். எல்லா தொழிலுமே இதில் வந்து பாதிக்கு பாதி லாபம் கொடுக்க தொழில். அதே மாதிரி பத்துக்கு பத்து ரூம் வசதி இருந்தாவே போதும். ஒரு ஆள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்துச்சுனாவே இந்த தொழிலை நீங்கள் சிம்பிளாக செய்யலாம். உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைமுக்கு இருக்கோ, எனக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃப்ரீ டைம் இருக்குது, ஸோ நான் பகலெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன், அதாவது காலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலை இருக்குது, மறுபடியும் எப்படியும் மதியத்தில் வேலை இல்லை, ஸோ அந்த டைமில் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஜாப் எடுத்து பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து நிறைய பேர் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் யாருக்குமே தெரியறதில்ல, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு. ஸோ இதுக்கான கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இதுக்கான அனைத்து டீட்டெயிலுமே தருவாங்க. ஸோ இது எப்படி செய்கிறது அப்படின்றதையும் கற்று தருவாங்க. ஸோ உடனடியாக கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொழில் மூலிமா தினமும் ஒரு வருமானத்தை சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.